அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. முஹ்தஸருல் குதூரி ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி பாடம் 6 கிதாபு தஹாரா. இன்றைய நாள், அதாவது கிதாபு தஹாரத் சுத்தத்தினுடைய பாடத்தில் 6ஆம் நாள் பாடத்தில் என்று நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த சேவைகளை எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோமாக. இந்த சேவைகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷன் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களின் செல்வங்களை வழங்கி தாராளமாக உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இன்னும் இந்த தீன் சேவையில் இணைந்து ஈருலக வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்திற்குள் செல்வோம். இன்றைய 6ஆம் நாள் பாடமான இன்றைய பாடத்தினுடைய பாட சுருக்கம் என்னவென்று சொன்னால், தண்ணீர் அசுத்தம் கலந்தால் என்ன சட்டம்? அதாவது ஒரு நாம் முழு செய்யக்கூடிய தண்ணீர், குளிக்க கடமையான குளிப்புகள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் நஜஸ் விழுந்தால், இன்னும் அதில் எப்பேற்பட்ட நஜீஸ்கள் விழுந்தால் என்ன செய்ய வேண்டும், இன்னும் அந்த தண்ணீர்கள் எவ்வாறாக இருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். எனது ஓடக்கூடிய தண்ணீராக இருந்தால் என்ன செய்ய வேண்டும், நஜஸ் ஆகுமா ஆகாதா, இல்லை குறுகிய அளவு தண்ணீர் இருக்கக்கூடியது நஜஸ் ஆகுமா ஆகாதா, அதிகம் அளவு தண்ணீர் இருக்கக்கூடிய நஜஸ் ஆகுமா ஆகாதா என்பதை பற்றியெல்லாம் இந்த பாடத்தில் நாம் பார்க்க உள்ளோம். இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்திற்குள் செல்வோம். வாங்க, முன்னாடி நம்ம என்ன பார்த்துட்டோம், இப்ப இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒல் மா உல் முத்தனஜிஸ், அசுத்தமாக்கப்பட்ட தண்ணீர். என்னது? சுத்தமாக்கப்பட்ட தண்ணீர் தான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போகின்றோம். அதற்கு தொடர்புடைய வரக்கூடிய பாடங்களை நாம் இன்றைய பாடத்தில் பார்க்க போகின்றோம். வகுல்லு மா இன் வகஅத் ஃபீஹி நஜாசத்து, ஒவ்வொரு தண்ணீரும் எப்படிப்பட்ட தண்ணீர், வகஅத் ஃபீஹி நஜாசத்து, அந்த தண்ணீரில் நிகழ்ந்து விட்டது. என்னது? நஜாசத்துன் அசுத்தம் என்பது அந்த தண்ணீரிலே நிகழ்ந்து விட்டது. ஃபீஹினா அந்த இது மாவின் பக்கம் மீளுகின்றது. அப்ப எந்த தண்ணீரெல்லாம் நஜாசத்து விழுகின்றதோ பேர்பட்ட தண்ணீராகிறது. லம் யஜுஸில் உதுஉ பிஹி, அந்த தண்ணீரை கொண்டு சுத்தம் என்பது ஜாயிஸாகாது. கலீலன் கான அவ் கசீரன், அந்த தண்ணீர் குறைவானதாக இருந்தாலும் சரி அதிகமானதாக இருந்தாலும் சரி. அதாவது இங்க குறைவு அதிகம் என்று இங்க இமாம் அவர்கள் சருத்திட்டதை வந்து என்ன எடுத்துக்கூடாது, மிக அதிகமாக இருந்தால் தண்ணீர் கொஞ்சம் நஜீஸ் கலந்தாலும் என்ன செய்யாது, நஜஸ் ஆகிவிடும் என்பதாக நம்ம நினைத்துக் கொள்ளக்கூடாது. அதாவது இங்க 10க்கு 10 விட குறைவான, அந்த அளவை விட குறைவான தண்ணீரில் அதிகம், அது அதிகம் அல்லது குறைவு என்பது அதில் பார்க்கக்கூடிய கணக்கு தான் இங்கே இமாம் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதே 10க்கு 10 நாம் என்ன சொன்னோம்? 10க்கு 10 என்று அளவென்றால் முழம், அதாவது ஒரு ஹவுல் இருக்கு, நம்ம ஒழு செய்யக்கூடிய பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு ஹவுல் இருக்கு என்று சொன்னால் அந்த ஹவுலுடைய முழம் எந்த அளவு இருக்கு? அகலம் 10 முழமும் அதே போன்று நீளம் 10 முழம் இருக்கு என்று சொன்னால் இது 10க்கு 10, அதாவது 10 10 100 ஸ்கொயர் ஃபீட் வருமா? இப்ப 100 அடிகள், இந்த 100 அடிகளை கொண்டு என்ன ஒரு அளவுக்கு வட்டமான தண்ணீர் என்ன இருந்தால், அந்த அளவுக்கு மிகப்பெரிய தொட்டியில் உள்ள தண்ணீராக இருந்தால் அது இந்த நஜஸ்கள் விழுவதன் மூலமாக நஜஸ் ஆகாது. அதை விட குறைவான தண்ணீர்களில் அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் நஜீஸ் விழுவதை கொண்டு என்னவாகிவிடும்? அவைகள் நஜீஸ் ஆகிவிடும். அந்த தண்ணீரில் அசர், அதாவது நஜஸினுடைய தன்மைகள் வெளிப்பட்டாலும் சரி வெளிப்படவில்லை என்றாலும் சரி அவைகள் நஜஸாகிவிடும் என்பதாக நமக்கு முசன்னிஃப் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். இங்கே பாருங்க, அதற்கு முசன்னிஃப் அவர்கள் ஒரு ஹதீஸ் ஆதாரமாக கொண்டு வராங்க பாருங்க. ஐயா, யா அண்ணன் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர பிஹிஃப்லில் மாஇ, தண்ணீரை பாதுகாப்பதை கொண்டு நம்மை ஏவினார்கள். மினன் நஜாசதி, நஜீஸிலிருந்தும் தண்ணீரை பாதுகாப்பதை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவினார்கள். அப்ப என்ன சொல்றாங்க, நீங்க உங்களுக்கு எந்த தண்ணீர் ஒழு செய்ய வைத்திருக்கிறீர்களோ அல்லது என்னது நீங்கள் கடமையான குளிப்புகளை குளிக்க வைத்திருக்க தண்ணீர்களை நீங்கள் என்ன செய்தீர்கள், நஜசிலிருந்து அசுத்தத்திலிருந்து அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். முற்றிலுமாக என்னது குடிக்க பொதுவாக நாம் புழக்கத்திற்குள்ள தண்ணீர்களை என்ன செய்ய வேண்டும், நஜீஸ்களிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்ப தண்ணீர் நஜீஸாகிவிட்டால் என்ன செய்யும், நம்ம அதன் மூலமாக நாம் செய்யக்கூடிய ஒழுக்கள் ஒழுவாக இருந்தாலும் சரி, அதே போன்று நாம் கடமையான குளிப்புகள் இருந்தாலும் சரி, அவைகள் ஏற்றுக்கொள்ளாமல் போகிவிட்டால் என்ன செய்யும், நாம் அதற்கு பின்னால் செய்யக்கூடிய தொடர்புடைய அமல்கள் முற்றிலுமாக என்ன ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடும். ஏன், நம்முடைய அமல்களுடைய அசலா என்னவாக இருக்கின்றது, கண்டிப்பாக ஒவ்வொரு அமல்களுக்கும் ஒழு முக்கியமாக இருக்கின்றது. அப்ப அந்த ஒழுவே சரியாகாத பொழுது அமல்களும் பாத்திலாகும் என்பதற்காக தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இந்த மாதிரி ஒழுவிற்காகவோ குளிப்பிற்காக பயன்படுத்தக்கூடிய தண்ணீர்களை என்ன செய்து கொள்ளுங்கள், நஜசிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை ஏவி உள்ளார்கள். அடுத்து பாருங்க, ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்னது, லா யபூலன்ன அஹதுக்கும் ஃபில் மாஇ ஸாயிமி, உங்களில் எந்த ஒருவரும் சிறுநீர் கழிக்க வேண்டாம். ஃபில் மாஇ தாயிமி, தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர். இங்க மா இத்தாயிம்னா என்னது, அதாவது மாஉல் தாயிம்னா என்னது, தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர். 10க்கு 10 விட, அதாவது 10க்கு 10 என்ற அந்த அளவை விட குறைவாக தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர் நீங்க என்ன செய்ய வேணாம், எந்த ஒருவரும் சிறுநீர் கழிக்க வேண்டாம். அப்ப அதுக்கு மேல உள்ள தண்ணீர் நீங்க சிறுநீர் அடிக்கலாமான்னு கேட்டா அதுவும் தண்ணீரில் பொதுவாக என்னது சிறுநீர் கழிக்காமல் இருப்பதுதான் நன்று. ஏன்னா அது பிறருக்கு பயன்படுத்த நம்ம என்ன செய்யணும், அது சுத்தத்துக்காகவோ உணவிற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒன்றில் என்ன செய்யக்கூடாது, அதில் சிறுநீர் கழிப்பாமல் இருப்பது சிறந்ததாக இருக்கின்றது.
ஆனா 10க்கு 10 விட அதிகமான அந்த தண்ணீர்கள்ல அந்த சிறுநீர் கழிப்பதன் மூலமாக அந்த தண்ணீர் நஜஸ் ஆகுமா என்று கேட்டால் ஆகாது. அதுல அசர், அந்த தண்ணீரில் அசரை வெளிப்படும் வரை என்னவாகாது, அந்த நஜசனுடைய தன்மைகள் வெளிப்படும் வரை அவைகள் நஜசாகாது. எப்பொழுது வெளிப்படுமோ அப்பொழுதுதான் அந்த தண்ணீர் நஜசாக ஆகின்றது. அது அல்லாத நம்ம சமயத்தில் ஆகாது, அந்த தண்ணீர் நஜசாகாது. அதே தாய் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்கு, 10க்கு 10 குறைவாக தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர்ல நம்ம நஜஸ் அதாவது சிறுநீர் கழித்து விட்டோம் என்று சொன்னால் அவையில் அந்த நஜீசனுடைய தன்மைகள் வெளிப்பட்டாலும் சரி, வெளிப்படவில்லை என்றாலும் சரி, அதன் மூலமாக என்னவாகிவிடும், அந்த நஜஸ் அவ்வளவு முலாக்காத், அந்த நஜஸ் தண்ணீரை சேர்ந்ததின் மூலமாக, தண்ணீர் மூலம் விழுவதன் மூலமாகவே என்னவாகிவிடும், அந்த தண்ணீர் என்னவாகிவிடும், நஜஸ் ஆகிவிடும் என்பதாக நமக்கு ஆகிவிடும். அதை பாருங்க, அதுதான் அந்த பின்னால் வரக்கூடிய ஹதீஸ் என்ன செய்யும், நமக்கு அதை விளக்கி காட்டும். அதை பின்னாடி நம்ம படிப்போம் பாருங்க. ஒலா யஹ்தசிலன்ன ஃபீஹி மினல் ஜனாபதி, என நீங்கள் இன்னும் அந்த தண்ணீரிலே குளிக்க வேண்டாம். மினல் ஜனாபதி, கடமையான குளிப்பிலிருந்து நீங்கள் அந்த தண்ணீரிலே தேங்கி இருக்கிற அந்த தண்ணீரிலே நீங்கள் குளிக்க வேண்டாம். வலா யக்தசிலன்ன, உங்களில் ஒருவரும் என்ன குளிக்க வேண்டாம், ஃபீஹி தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரிலே, மினல் ஜனாபதி, அதாவது கடமையான குளிப்பிலிருந்தும் யாரும் குளிக்க வேண்டாம். அப்ப நஜஸ் இருக்கிறது மூலமாகவோ கடமையான குளிப்புகள் குளிப்பதன் மூலமாக இந்த சிறிய தேங்கி கொடுத்த தண்ணீர் நம்ம கடமையான குளிப்பு குளிக்கும் போது நம்ம ஒரு ஆளுக்கு மட்டும் எனது நம்முடைய ஒரு ஆளுடைய குளிப்பை கொண்டு அது நஜஸாக ஆகிவிடும். அப்ப அதை கொண்டு மற்றவர்கள் என்ன செய்ய முடியாது, புழங்க முடியாமல் ஆகிவிடும். அப்ப அந்த மாதிரி தண்ணீரை நீங்க என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் சிறுநீரும் கழிக்க வேண்டாம், இன்னும் குளிக்க வேண்டாம். இதன் மூலமா என்ன ஆயிடும், நஜஸ் ஆகிவிடும், அசர் வெளிப்பட்டாலும் வெளிப்படவில்லை என்றாலும். அதேதான் பின்னால் வரக்கூடிய ஹதீஸை உறுதிப்படுத்துது பாருங்க. வகால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இதை அஹதுக்கும், உங்களில் ஒருவர் எழுந்தால், மின் மனாமிஹி, அவருடைய தூக்கத்திலிருந்து, வலா மிஸ்ஸன்ன யதஹு, அவருடைய கைகளை அவர் முக்க வேண்டாம், ஃபில் இனாயி, பாத்திரத்திற்குள் அவர் நுழைக்க வேண்டாம், ஹத்தா சிலஹா சலாசன், அவர் அந்த கைகளை 3 முறை கழுகும் வரை என்ன செய்ய வேண்டாம், அவர் நுழைக்க வேண்டாம். ஃபஇன்னஹு, நிச்சயமாக, ஃபஇன்னஹு லா யத்ரி,
ஐன பாத்தத் யதுஹு.
அவருடைய கைகள் இரவு எங்கு தங்கியிருக்கும் என்பதை அவர் அறிய மாட்டார். இங்க ஒன்று கவனிக்கணும், நம்ம முன்னாடியே இந்த ஹதீஸ் ஒழுவுடைய விஷயத்துல பார்த்தோம். அப்ப என்ன, ஒருவர் வந்து எனது தூங்கி எழுந்தார் என்று சொன்னால் அவர் ஒழு செய்வதற்கு முன்னால் என்ன செய்ய வேண்டும், அவருடைய 2 மணிக்கட்டுகளையும் 3 முறை கழுகுவது சுன்னத்தாக இருக்கின்றது. அதற்கு பின்னால் தான் இந்த பாத்திரத்தை ஒழு செய்யக்கூடிய அந்த எந்த தண்ணீர் இருக்கோ அந்த தண்ணீரில் நுழைப்போம். அதற்கு முன்னால் என்ன செய்யக்கூடாது, நாம் நுழைக்கக்கூடாது என்பதாக நாம் சொல்கிறார்கள். இங்க அங்கே இருந்தார்கள். அதே தான் இங்க எதுக்கு கொண்டு வராங்கன்னா, இப்படி நம்ம முன்னாடி சொன்னோம் என்னது, அவ்வளவு முலாகாத், இந்த சிறிய அளவு தண்ணீர்களில் வந்து நஜஸ் விழுவதன் மூலமாகவே நஜஸ் ஆகிவிடும் என்பதாக, அசுத்தமாகிவிடும் என்பதாக நாம் கூறினோம் அல்லவா? அது அசர் வெளிப்பட்டாலும், அந்த நஜஸினுடைய தன்மைகள் வெளிப்பட்டாலும் சரி, வெளிப்படவில்லை என்றாலும் சரி, அது நஜஸ் ஆகிவிடும் என்பதற்கு ஆதாரமாக இந்த ஹதீஸ் சொல்றார்கள். இப்ப ஏன் இப்போ ஒருவன் வந்து தூக்கி தந்திருக்கிறான், அவனுடைய அவ்வளவு முலாக்காத், அவனுடைய கைகள் உள்ள நஜிப்ப என்ன சொன்னோம், இந்த ஹதீஸுடைய விஷயம் என்ன, இரவுல வந்து அவனுடைய கை எங்கு தங்கி இருக்கும் தெரியாது. அப்ப நஜிஸ்லையும் பட்டிருக்கலாம், நஜிஸ்ல படாமல் இருக்கலாம். அப்ப நஜிஸ்ல பட்டு இருந்தா என்னவாகிடும்? அந்த கையின் அந்த பாத்திரத்துக்குள் அவன் கைகள் நுழைப்பதன் மூலமாக என்ன ஆகிவிடும்? அவனுடைய தண்ணி முழுவதுமாக நஜிஸ் ஆகிவிடும். அப்படி நஜிஸ் ஆகவில்லை என்று சொன்னால் இங்கே ரசூலுல்லாஹ் அவர்கள் என்ன செஞ்சிருக்க மாட்டார்கள்? இந்த விஷயத்தை கொண்டு நம்ம என்ன ஏவிருக்க மாட்டார்கள். என்னது? இங்கே நம்மை என்னது தடுத்திருக்க மாட்டார்கள். நீங்க என்னது? அப்ப இந்த அவ்வளவு முலாக்காத் ஆரம்பத்தில் நஜிஸ் விழுவதை கொண்டு மட்டும் இந்த தண்ணீர் நஜசாகாது என்று இருந்தால் இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே என்ன செஞ்சிருக்க மாட்டார்கள்? இந்த விஷயத்தை கொண்டு நம்மை தடுத்திருக்க மாட்டார்கள். அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குது? அவ்வளவு முலாக்காத்திலிருந்து என்னவாகும்? அந்த நஜஸ் விழுவதை கொண்டு மட்டுமே, சந்திப்பதை கொண்டு மட்டுமே என்னவாகிவிடும்? நமக்கு அந்த தண்ணீர் நஜஸ் ஆகிவிடும் என்பது இந்த ஹதீஸிலிருந்து விளங்கி வருகின்றது. அதனாலதான் சொல்லுவோம், இப்ப 10க்கு 10 அடி குறைவான தண்ணீர் நஜஸ் விழுந்து விட்டாலே அது அசர் ஏற்பட்டாலும், அதனுடைய தன்மைகள் நஜஸினுடைய தன்மைகள் வெளிப்பட்டாலும் சரி, வெளிப்படவில்லை என்றாலும் சரி, அவைகள் நஜஸ் ஆகிவிடும் என்பதாக நாம் சொல்லுவோம். ஃபுக்காஹாக்கள் சொல்லித் தருவார்கள். காரணம் இந்த ஹதீஸ் தான். இந்த ஹதீஸ் அவங்க ஆதாரமா காட்டுறாங்க. இன்னும் இந்த ஹதீஸ் என்னது, இன்னும் அந்த விஷயங்களை உறுதிப்படுத்துகிறது. ஏன் இங்க வந்து பாத்திரத்தில் கை நுழைப்பது நஜஸ் இருக்கும், அந்த கையில் நஜஸ் இருப்பதை கொண்டு தண்ணீர் முழுவதுமாக நஜஸ் ஆகிவிடும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்திலிருந்து நம்மை தடுத்து உள்ளார்கள். அப்ப என்ன செய்யணும்? இந்த மாதிரி தண்ணீர்கள் என்ன செய்யணும்? நம்ம தூங்கி எழுந்தவொடனே 3 முறை கைகளை கழுவிட்டு தான் பண்ணணும். இல்லைன்னா அதன் மூலமாக என்னவாகி நம்முடைய தண்ணீர்கள் முழுவதுமாக நஜஸ் ஆகிவிடும். அப்ப அது புழங்குவதற்கு தகுதியில்லாமல், அதாவது அதை கொண்டு ஹதஸிலிருந்தோ ஹதஸ்ல அஸ்கரிலிருந்தோ ஹதஸ்ல அக்பரிலிருந்தோ நம்ம என்ன முற்றிலுமாக நீங்க முடியாது. ஏன்? ஆல்ரெடி அந்த நஜசான தண்ணீர் அசுத்தமான தண்ணீர் நினைச்சு அது அசுத்தத்தை நீக்காது. ஒரு முறை அசுத்தத்தை நீக்கிவிட்டால் அந்த தண்ணீரை கொண்டு மறுமுறை அசுத்தத்தை நீக்க முடியாது. அதனால்தான் இந்த விஷயத்தை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை தடுத்துள்ளார்கள். அடுத்தபடியாக பாருங்க, நம்ம என்ன பார்க்க போறோம்? வஉகூஉன் நஜாசதி ஃபில் மாஇல் ஜாரி, ஓடக்கூடிய தண்ணீரிலே நஜஸ் நிகழ்வது. அதாவது இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம்னா தேங்கி இருக்க தண்ணீரை பற்றி பார்த்தோம். இந்த இதுல நம்ம பார்க்க போறது என்னன்னா, இப்ப தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கின்றது. என்ன ஆற்று தண்ணீர்லாம் பார்த்தா நம்ம என்ன செய்வோம்? அவைகள் ஓடிக்கொண்டிருக்கும்ல. அப்ப அந்த தண்ணீர் நஜாஸ் நிகழ்ந்தால், அதாவது அசுத்தங்கள் நிகழ்ந்தால், அப்ப அதுல என்ன சட்டம் என்பதுதான் இப்ப நாம் வரக்கூடிய பாடத்துல நாம் பார்க்க போறோம். பாருங்க, அமல் மா உல் ஜாரி, ஓடக்கூடிய தண்ணீராகிறது. இதா வகஅத் ஃபீஹி, அந்த தண்ணீரிலே நிகழ்ந்தால், நஜாசத்துன், அசுத்தங்கள் அந்த தண்ணீரிலே விழுந்தால் அல்லது நிகழ்ந்தால், ஜாசல் உதுஉ மின்ஹு, அந்த தண்ணீரிலிருந்தும் ஒழு செய்வது ஆகுமாகும்.
இதா லம் யுரலஹா அசருன், இதா லம் யுர, லம் யுர பார்க்கப்படவில்லை என்றால், லஹா அந்த தண்ணீரிலே பார்க்கப்படவில்லை என்றால், அசருன் நஜஸ்னுடைய தன்மைகள் அந்த தண்ணீரிலே பார்க்கப்படவில்லை என்றால்.
அப்ப என்னது, ஓடக்கூடிய தண்ணீர்ல என்ன செய்யலாம்? இந்த மாதிரி நஜிஸ் நிகழ்ந்துருச்சு. உதாரணமா ஒரு ஆறு இருக்கு, அந்த ஆற்றுல என்ன செய்யுது, ஒரு கால்நடைகளோ என்ன ஆடு மாடுகள் இவை சிறுநீர் கழிக்கின்றது, அல்லது என்னது இவைகள் என்ன சாணம் இடுகிறது, புழுக்கை இடுகிறது, இந்த மாதிரி இவைகள் கடந்து வருது. இப்ப இதனால் என்ன செய்ய முடியும்? அந்த ஆற்று தண்ணீர் முழுவதுமாக நஜீஸாகிவிடும் என்று சொன்னால் கிடையாது. அப்ப அந்த அவை ஏன் காரணம் என்ன சொல்லுவாங்கன்னு பாருங்க, இங்க பின்னாடி சொல்லுவாங்க பாருங்க இல்லையா, அன்னஹா அந்த நஜஸாகிறது லா தஸ்தகிர்ரு மஅ ஜரயானில் மாஇ, தண்ணீர் ஓடுவதுடன் அந்த நஜஸாகிறது தரிப்பட்டு நிக்காது. லா தஸ்தகிர்னா என்னது? ஒரு இடத்துல தரிப்பட்டு நிக்காது. அப்ப என்ன செய்யணும்? இப்ப இங்க ஒரு இடத்துல நஜஸ் அந்த மாடு சாணம் விட்டதுன்னு சொன்னால் அந்த நஜஸ் என்ன செய்யும்? அடித்து கொண்டு அந்த இடத்துல இருந்து என்னது போய்விடும். அப்ப ஆற்றினுடைய கடைசிக்கு என்ன செய்யும்? அதெல்லாம் போய்விடும். அப்ப இந்த நஜஸ் என்பது ஒரு இடத்தில் தரிப்பட்டு இருக்காது. அதன் மூலம் என்ன செய்யாது? அந்த ஆறுகள் நஜீஸ் ஆகுவதை விட்டும் தடுக்கப்படும். உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ ஒரு மாடு என்ன செய்து சாணம் இடுகிறது. அப்ப அந்த சாணம் என்ன செய்யுது? அந்த இடத்துல இருந்து நகண்டு போயிருச்சு, கொஞ்சம் தூரம் போயிருச்சு. இப்ப நம்ம தண்ணீர் ஆள்றோம், அந்த இடத்துல நம்ம சாணம் போட்ட இடத்துல தண்ணீர் ஆள்றோம். அந்த தண்ணியில எந்த நஜசுடைய தன்மைகளும் வெளிப்படவில்லை, அசுத்தத்தினுடைய எந்த ஒரு அசர் வாடையோ மனமோ சுவையோ இந்த இவைகள் எதுவுமே எந்த ஒன்றுமே வெளிப்படாத பொழுது அந்த தண்ணீர் ஒழு செய்வது என்னவாக இருக்கும்? நமக்கு என்னது ஆகுமானதாக இருக்கும். அதே அந்த தண்ணீர் இப்போ உதாரணமா நம்ம அள்ளக்கூடிய பகுதியில இருந்து வேற ஒரு நஜஸ் வந்து நம்ம அள்ளக்கூடிய பகுதியில கலந்துருக்கு. அப்ப அந்த தண்ணீர் அள்ளும் போது என்னது நமக்கு ஒரு நஜசுடைய வாடைகள் வெளிப்படுகிறது என்று சொன்னால் அந்த தண்ணீர் என்னவாக இருக்கும்? நஜஸாக இருக்கும். கண்டிப்பாக அதில் நம்ம என்ன செய்வது? ஒழு செய்வது ஆகுமாகாது. அப்ப இந்த ஓடக்கூடிய தண்ணீரில் எப்பொழுதெல்லாம் நஜஸினுடைய தன்மைகள் வெளிப்படாம இருக்குமோ அது வரைக்கும் அந்த தண்ணீர் என்ன செய்து கொள்ளலாம்? நாம் ஒழு செய்வது ஆகுமாகும். இப்போ ஓடக்கூடிய தண்ணீர்னா ஆறு தண்ணீர் மாதிரி தான் ஓடுமா அப்படின்னு கேட்டா இல்ல. உதாரணத்துக்கு இப்ப பாருங்க, சின்ன ஓடைகள் இருக்கும். இப்ப வயல்களில பாத்தீங்கன்னா தண்ணீர் பாய்ச்சதற்காக வேண்டி சின்ன கால்வாய்கள் போல இருக்கும். பம்பு செட்ல இருந்து என்ன செய்வாங்க? அங்க தண்ணீரை பாய்த்துவாங்க. பாய்ச்சி வயல் மூலமா அந்த தண்ணீர்களை பாய்க்கிறதுக்கு ஒரு சின்ன கால்வாய் மாதிரி இருக்கும். அந்த கால்வாயில என்ன செய்யும்? தண்ணீர் ஓடிக்கொண்டே தான் இருக்கும். என்ன செய்யும்? எப்பொழுதும் தண்ணீர் ஓடிக்கொண்டே தான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி இடத்துல என்ன செய்யும்? நஜீஸ் விழுந்தா அங்க ஒரு இடத்துல தங்காது, போய்கொண்டு இருக்கும். அப்ப அந்த மாதிரி தண்ணியில அதே சட்டம் தான். இப்ப தொட்டி இருக்கு, ஒரு மிகப்பெரிய தொட்டி இருக்கு. அந்த தொட்டியில ஒரு மோட்டர், நம்ம பெரிய மோட்டர் என்ன செய்திருக்கோம்? போட்டு தண்ணீரை வர வைத்துக் கொண்டு இருக்கின்றோம். அப்ப அந்த தொட்டி நிறைந்து வழிந்து ஓடுகின்றது. தண்ணி என்னது தொட்டியின் மேல் பரத்தில் இப்படியே வழிந்து வழிந்து ஓடுகின்றது சொன்னால் அப்ப அந்த தண்ணீரை நஜீஸ் விழுந்தால் என்னவாகும்? இதுவும் மாவுல் ஜாரி ஓடக்கூடிய தண்ணீரை போன்று ஆகிவிடும். காரணம் அந்த தொட்டியில தண்ணி தேங்கி இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். மோட்ரு ஆஃப் ஆகிற வரைக்கும் என்ன செய்து கொண்டிருக்கும்? அந்த தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கும். அப்ப வழிந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அதுல ஏதாவது நஜஸ் விழுந்தா என்ன செய்யும்? அந்த நஜஸ்கள் வெளியேறிவிடும். அப்ப அந்த தண்ணியில என்னதான் நஜஸ் வெளிப்பட்டால் மட்டும்தான் என்னவாகும்? அந்த தண்ணீர் நஜஸ் ஆகும், ஒழு செய்வதற்கு ஆகுமாகாது. நஜஸ் என்னது? நஜஸுடைய தன்மைகள் வெளிப்படவில்லை என்று சொன்னால் அப்பேற்பட்ட தண்ணிகளிலும் என்னவாகும்? நாம் ஒழு செய்வது ஜாயிஸாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, நம்ம என்ன பார்த்துட்டோம்? ஓட தேங்கி இருக்கக்கூடிய சிறிய தண்ணீர்களை, சிறிய சிறிய அளவுல தேங்கி இருக்கிற தண்ணீர்களை பற்றி பார்த்தோம். அதுக்கு அடுத்த கட்டமாக எதை பார்த்தோம்? ஓடக்கூடிய தண்ணீரை பார்த்து பார்த்தோம். இப்போ மற்றொன்று என்ன இருக்குன்றா, நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல, வல் கதீருல் அலீம். என்னது? வல் கதீருல் அலீம் என்று சொன்னால் மிகப்பெரிய, அதாவது நீர் தடாகம். என்னது? மிகப்பெரிய ஒரு நீர் தடாகம். மிகப்பெரிய என்ன சொன்னோம் முன்னாடி சொன்னோம், தேங்கி 10க்கு 10 அளவு எந்த ஒரு நீர் தடாகம் இருக்குமோ அதுக்குதான் என்னது வல் கதீருல் அலீம் என்பதாக சொல்வார்கள். இங்க வந்து இமாம்கள் இடத்துல பல கவுல் இருக்கு. இந்த கதீர் என்பது, இந்த அலீம் என்பது எதை கவனித்து பார்க்க வேண்டும்? அதாவது அலீம் மிக பெருமைதுன்னா இது எந்த அளவு? சில இமாம்கள் என்ன சொல்வார்கள், 10க்கு 10, அதாவது 10 மூலம் 10 மூலம் 10 மூலம் என்னது 10 மூலம் அகலமும் 10 மூலம் நீளமும் இருக்க வேண்டும் என்பதாக யார் சில இமாம்கள் கூறுவார்கள். சில இமாம்கள் சொல்லுவாங்கன்னா, இதை யார் ஆய்வு செய்ய, இப்போ ஒழு செய்யக்கூடியவன் ஆய்வு செய்யறானா தண்ணி பெருசா இருக்குன்னு, அப்ப அந்த ஆய்வு செய்யனுடைய பார்வையில அவனுடைய எண்ணத்துல என்னது இது ஒரு மிகப்பெரிய தடாகம் தான்ப்பா, அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தா என்னது அவனிடத்துல என்னவாகும், அது கதீருன் அலீமாக இருக்கும் என்பதாக இமாம்கள் நமக்கு சொல்லி தருவாங்க. அப்ப நான் இங்கே ஏற்றமான கருத்து என்னன்னா, இந்த 10க்கு 10 அது அளவு என்னது கண்டிப்பாக இருப்பதுதான் எனது இந்த கதீர் அலீமுடைய அளவாக நமக்கு ஃபுக்காக்கள் சொல்லி தருவாங்க. இப்ப இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அகலமும், அதாவது அகலமும் நீளத்துல இந்த 10க்கு 10ங்கிறோம். இப்ப ஆழத்தை எந்த அளவுக்கு நம்ம சொல்லி தருவாங்க இமாம்கள்னா, ஆழம் என்ன செய்யணும், இப்போ ஒரு கையை கொண்டு நீ கோதி அள்ளுகிறாய், இந்த தண்ணீர் என்ன இந்த தொட்டியிலிருந்து ஒரு கையை கொண்டு கோதி அள்ளுகிறாய் என்று சொன்னால், அந்த தண்ணீரை அள்ள முடியும் சமயத்தில் உன்னுடைய கைகள் என்ன செய்யக்கூடாது, பூமியின் பக்கம் தட்டக்கூடாது. அப்ப என்ன பூமி தரையை என்ன செய்யக்கூடாது, படக்கூடாது. தரையில அள்ளும் போது தரையில கை பட்டுச்சுன்னு நினைச்சுன்னா அது ஆழம் கம்மியா இருக்கு, அப்ப அது கதீருல் அலீம்ல வராது. அப்ப என்னதோ நம்ம அள்ளும் போது நம்முடைய இஃப்திராஃப், நம்ம கோதி அள்ளும் பொழுது நம்ம கையில் அந்த தொட்டினுடைய கீழ்பகுதி நம்முடைய கைகளில் தட்டுப்படாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு அது ஆழம் அந்த கதீர்ல இருக்க வேண்டும், அந்த நீர் தடாகத்தில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தண்ணீருக்கு தான் கதீருல் அலீம் என்பதாக சொல்வார்கள். அப்ப பாருங்க, அது சொல்றாங்க பாருங்க. கதீருல் அலீம்னா இங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க, என்ன கிதாபுடைய இமாம் அவர்கள்.
வல் கதீருல் அலீம் மிகப்பெரிய நீர் தடாகம். வல் கதீருல் அலீமு மிகப்பெரிய நீர் தடாகம். கதீர்னா என்னது? தடாகம். அலீமுனா மிகப்பெரிய. அப்ப மிகப்பெரிய நீர் தடாகமாகிறது. அதாவது அல்லதி எப்படிப்பட்ட நீர் தடாகம் என்று சொன்னால், லா யதஹர்ரகு அஹது தரஃபைஹி, அந்த நீர் தடாகத்தினுடைய இரண்டு தரப்புகளிலுடைய ஒரு இரண்டு தரப்பிலிருந்தும் ஒரு தரப்பு ஒரு ஓரம் அசையாது. பி தஹரீகி அசைப்பதை கொண்டு, தொரஃபல் ஆகர் தொரஃபல் தொரஃபில் ஆகர், மற்றொரு ஓரத்தை அசைப்பதை கொண்டு அதனுடைய இரண்டு ஓரங்களிலிருந்து மற்றொரு ஓரம் எனது அசையாதே. அப்படிப்பட்ட மிகப்பெரிய நீர் தடாகம், பேர்பட்ட மிகப்பெரிய நீர் தடாகம்.
மூணாவது, இப்ப நம்ம பார்த்தது முன்னாடி ரெண்டு, இது மூணாவது என்ன? இப்போ அந்த தொட்டியினுடைய ஒரு மூலையில சென்று அந்த மூலையுடைய ஒரு புறத்தை நம்ம அசைக்கிறோம். அப்ப தண்ணிக்குள்ள கையை விட்டு அசைக்கிறோம் போனா அதனுடைய மறுமூலையான மற்றொரு புற மூலையான அந்த பகுதி அசையாம இருந்துச்சுன்னா இந்த அளவு என்ன சொல்லலாம், இதுக்கும் அல் கதீருல் அலீம் என்பதாக சொல்வார்கள்.
இதா வகஅத் நஜாசத்துன், நஜீஸ் விழுந்து விட்டால், ஃபி அஹதி ஜானிபைஹி, அந்த நீர் தடாகத்தினுடைய இரண்டு ஜானிபுகளிலிருந்தும் இரண்டு ஓரங்களிலிருந்தும் ஒரு ஓரத்தில், ஜானிபுனா ரெண்டு புறங்களிலிருந்தும் ஒரு புறத்தில் அந்த நஜஸ் விழுந்து விட்டால் ஜாசல் உலூ, உலு என்பது ஜாயிஸாகும், முழு ஜாயிஸாகும், முழு செய்வது ஜாயிஸாகும். மினல் ஜானிபில் ஆஹரி, மற்றொரு, அதாவது எந்த ஒரு ஓரத்தில் விழுந்ததோ அது அல்லாத மற்றொரு ஜானிபில் ஆகர்னா எனது மற்றொரு புறத்தில் அந்த நீர் தடாகத்திலிருந்தும் ஒழு செய்வது ஜாயிஸாக இருக்கும். அதாவது ஜாச ஜாயிஸ் ஆகும். அல் மின் ஜானிபில் ஆகர், மற்றொரு புறத்தில் ஒழு செய்வது ஜாயிஸாக ஆகும்.
உதாரணமா பாருங்க, ஒரு மூலை நஜஸ் நிகழ்ந்து விட்டுருச்சுன்னு சொன்னால் அதனுடைய மறுமூலையில நம்ம செஞ்சுக்கலாம், போய் அங்க ஓடு செஞ்சுக்கலாம். என்னவாகாது, அந்த மூளை மறுமூலை என்னவாக இருக்காது, நஜஸ் ஆகிருக்காது. ஏன்? இந்த தொட்டினுடைய நீளம் அகலம் பெரிதாக இருப்பதன் காரணமாக இந்த இடத்துல உள்ள நஜீஸ் என்ன செய்யாது, மற்றொரு புறத்தினுடைய மூளைக்கு என்ன சென்று அடைந்திருக்காது இந்த ஆழத்தின் காரணமாக. அப்ப அதனால என்ன செய்யாது, இங்க வந்து நஜீஸ் வந்து ஆகாது. இப்போ உதாரணமா நஜஸ் அதிக அளவுல இருக்கு, என்னது நஜஸ் அதிக அளவுல இருக்கு. இப்ப அந்த மூலையை நம்ம போய் பார்க்கிறோம். அப்ப அந்த மூலை என்ன செய்யுது, நஜஸ் என்ன ஆகிறது, நஜசுடைய தன்மைகள் வெளிப்படுது என்று சொன்னால் அப்ப என்னது அந்த அந்த தொட்டியும் என்னவாகிவிடும், நஜஸ் ஆகிவிடும். அப்ப இவைகள் எல்லாம் அசர் வெளிப்பட்டா முழுவதுமாக இப்ப இந்த மூலையிலையும் நஜசுடைய தன்மைகள் வெளிப்படுது, அந்த மூலை நஜசுடைய தன்மை வெளிப்படுது, அந்த அளவுக்கான நஜஸ் விழுந்து விட்டால் நஜஸ் ஆகிடும். இல்ல இப்ப நஜஸ் விழுவல, அந்த மூலையில என்ன அதனுடைய பகுதியில் எனது அசர்கள் வெளிப்படவில்லை என்று சொன்னால் அந்த பகுதியில் என்ன செய்யலாம், நம்ம ஒழு செய்து கொள்ளலாம். இன்னொரு கவுல் என்ன சொல்றாங்கன்னா, அபு யூசுஃப் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப எந்த பகுதியில விழுந்துச்சோ அந்த பகுதியில ஒழு செய்யலாம். ஆனா அந்த பகுதியில என்ன செஞ்சிருக்க கூடாது, அதனுடைய நஜசினுடைய தன்மைகள் வெளிப்பட்டிருக்க கூடாது. இப்போ ஒரு கிழக்கு முனையில தண்ணீர்ல நஜஸ் விழுகுதுன்னு சொன்னால் அப்ப அந்த கிழக்கு முனையினுடைய தண்ணீர் நம்ம அள்ளி நுகர்ந்து பார்க்கிறோம், அந்த நஜசுடைய தன்மைகள் வெளிப்படவில்லை.
சாயம் நிறம் வெளிப்படவில்லை, சுவைகள் எதுவுமே வெளிப்படவில்லை என்று சொன்னால் அப்ப அந்த பகுதியை நாம் ஒழு செய்வது கூடும் என்பதாக அபு யூசுப் இமாம் சொல்வார்கள். ஆனா இத்திஃபாக்கா இமாம்கள் என்ன சொல்வாருன்னா, அதனுடைய ஒரு புறம் ஜானிபி நஜீஸ் ஆகிவிடும், அதோடைய மறுபுறத்தில் தான் நம்ம என்ன செய்ய வேண்டும், ஒழு செய்ய வேண்டும் என்பதாக, ஒழு செய்வது ஆகுமாகும் என்பதாக நமக்கு சொல்லி தருவார்கள். பாருங்க, அண்ணல் லாகிரையா நிச்சயமாக லாகிர் வெளிப்படை ஆகிறது, அண்ணன் நஜாசத்தை நிச்சயமா நஜீஸ் ஆகிறது, லா தசில்லு இலஹிய அந்த ஒரு மூலையில் விழுந்த நஜீஸ் என்பது ஆகிறது மற்றொரு மூலையின் பக்கம் அவை சென்றடையாது. அதனாலதான் என்ன செய்யாங்க, ஒரு மூலையில விழுந்தா மற்றொரு மூலையில நம்ம என்ன செய்யலாம், ஒழு செய்வது ஜாயிஸாக இருக்கும் என்பதாக நமக்கு ஃபுகஹாக்கள் சொல்லித் தருகிறார்கள். அடுத்து பாருங்க, இப்ப இதை நம்ம கதீர் மிகப்பெரிய தொட்டியினுடைய சட்டத்துல பார்த்தோம். அப்ப எவ்வளவு பெரிய தொட்டியாக இருந்தாலும் அதுல எனது 10க்கு 10 விட அதிகமாக இருக்கக்கூடிய தண்ணீரில் நஜஸ் ஒரு மூலையில் விழுந்து விட்டால் மறுபுறத்தில் அதை ஒழு செய்வது ஜாயிஸ் ஆகும். எது வரைக்கும் அந்த மறுமூலைகளிலும் இந்த மூலையில் நஜஸினுடைய தன்மைகள் வெளிப்படாத வரை என்ன செய்து கொள்ளலாம், அந்த தொட்டியிலே நாம் ஒழு செய்வது ஜாயிஸ் ஆகும். ஆனா இந்த முன்னாடி பார்த்த தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர்ல நஜஸ் வெளிப்பட்டாலும் வெளிப்படவில்லை என்றாலும் என்னது நஜஸினுடைய தன்மைகள் வெளிப்பட்டாலும் வெளிப்படவில்லை என்றாலும் அதில் ஒழு செய்வது நமக்கு என்னவாக ஜாயிஸ் ஆகாது. ஆனா இங்கு அந்த தன்மைகள் வெளிப்படாத வரை அதில் நம்ம என்ன செய்து கொள்ளலாம், ஒழு செய்து கொள்வது ஜாயிஸாக இருக்கும். அடுத்து பாருங்க, நமக்கு ஒரு விஷயம் சொல்லி தருவாங்க பாருங்க.
ஓ மௌத்து மா, ஒன்றினுடைய மௌத்தாகிறது. லா என்ஜுசுல் மா, ஓ அந்த ஒன்றினுடைய மௌத்தை கொண்டு தண்ணீர் என்ன செய்யாது, அசுத்தம் ஆகாது.
சில விஷயம், அதாவது சில உயிரினங்கள் இறப்பது என்ன செய்யாது, தண்ணீரை நஜீஸாக்காது என்பதுதான் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய. இப்ப உதாரணமா சில பூச்சிகள் இறப்பது தண்ணியில இறந்துச்சுன்னா என்ன செய்யாது, அதை கொண்டு நம்முடைய தொழில் செய்யக்கூடிய தண்ணீர்கள் நஜீஸ் ஆகாது. அது என்னென்னலாம் இப்ப என்பதான் இந்த பாடத்தை நமக்கு சொல்லி தருவாங்க பாருங்க. وَمَوْتُ مَا لَيْسَ لَهُ نَفْسٌ سَائِلَةٌ فِي الْمَاءِ லா யுனஜ்ஜிசுஹு. அதாவது வமௌத்துன் இறப்பு என்பதாகிறது. மா லைஸ அவை மா லைஸ லஹு எப்படிப்பட்டதனுடைய இறப்பு, மா ஒன்றினுடைய, லைஸ லஹு அந்த ஒன்றுக்கு இல்லை, நஃப்சுன் சாயிலத்துன். இங்க நஃப்சுனா என்ன, நஃப்சுன்னா என்னது, ரத்தம். இங்க நஃப்சுனா என்னது, தம், அதாவது ரத்தத்துக்கு தான் இங்க நஃப்சுன்னு இங்க சுட்டி காட்டியிருக்காங்க. அதாவது நஃப்சுன் சாயிலத்துன் ஓடக்கூடிய, சாயிலத்துனா என்னது, ஓடக்கூடிய ரத்தம் எந்த ஒன்றுக்கு இல்லையோ அப்படிப்பட்ட ஒன்றினுடைய மௌத்தாகிறது. ஃபில் மாஇ தண்ணீரிலே அப்படிப்பட்ட ஒன்றினுடைய மௌத்தாகிறது. லா யுனஜ்ஜிசுஹு அவை என்னது, அந்த தண்ணீரை நஜீஸாக்காது. எதை போல பாருங்க, அதுக்கு உதாரணம் பாருங்க, எதுன்னு சொல்றாங்க பாருங்க. கல் பக்கி. பக்குனா என்னது, இப்ப பக்கு வந்து பல வகைகள் இருக்கு. பக்குனா ஒரு சில வண்டு, அதுல பல வகைகள் இருக்கு. நம்ம பேனுக்கு என்ன சொல்லலாம், பக்குன்னு சொல்லலாம். சின்ன நம்ம தூங்கும் போது சின்ன சின்ன பூச்சிகள் மாதிரி வரும் தெரியுமா, அந்த வகைகளுக்கும் பக்குன்னு சொல்லலாம். அப்ப வண்டு, அதான் நம்ம பேன் போன்ற வண்டுகள் இருக்கு, அது எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க பக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப என்னது, அவைகள் என்ன இருக்காது, ரத்தம் இருக்காது. இப்ப நீ கேட்கல என்னது பேன்ல என்னது ரத்தம், ஒரு வகையான ரத்தம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா என்னது அந்த ரத்தங்கள்லாம் ஓடக்கூடிய அளவான ரத்தம் கிடையாது, சாயிலான ரத்தம் கிடையாது. அதற்குள்ள இந்த பேனுக்குள்ள ரத்தம் கிடையாது, நம்முடைய உடம்புல உள்ள ரத்தம். அப்ப இதே போன்ற என்னது சின்ன சின்ன பூச்சிகள்லாம் என்னது ரத்தம்னா அவைகள்லாம் சாயில். இப்ப உதாரணமா நீங்க ஆடை இருக்கிறீங்க, அதோட ரத்தம் எப்படி பாய்ச்சி பீச்சிக்கிட்டு ஓடும்ல, அதுதான் சாயிலான ரத்தம் என்பதாக சொல்லப்படும். இப்ப மீன்கள்லாம் பாருங்க, மீன்லாம் இந்த மாதிரி ரத்தம் பீச்சிக்கிட்டு அடிக்காது. அப்ப அதுல என்ன சாயிலான ஓடக்கூடிய ரத்தம் என்பது அவைகள்ல கிடையாது. அப்ப இந்த பூச்சி என்னது கல் பக்கி, இந்த பக்கு போன்றவைகள் என்ன செய்து விட்டது, கிணற்றிலேயோ வாளிலோ இறந்து விட்டார். அப்ப அதை கொண்டு தண்ணி நஜீஸ் ஆகுமான்னு கேட்டா ஆகாது. வல் துபாபி, துபாப்னா நமக்கு தெரியும் என்னது ஈ. இப்ப ஈ வந்து ஒரு தண்ணீரை விழுந்து மௌத்தாகி விட்டது என்று சொன்னால் அதை கொண்டு என்னவாகாது, மரணம் அடைந்தாலும் அதனை கொண்டு என்னவாகாது, தண்ணி நஜீஸ் ஆகாது. வஸ்ஸனாபிர், வஸ்ஸனாபிர் என்று சொன்னால் குளவி. இப்ப என்ன தேன் குளவிகள் இருக்குல்லவா, அந்த மாதிரி குளவிகள் என்ன செய்து விட்டது, நம்முடைய தண்ணியில ஒளி செய்யும் தண்ணியில இறந்து விட்டது என்று சொன்னால் அதை கொண்டு எனது நம்முடைய தண்ணி நஜீஸ் ஆகுமானா கண்டிப்பா ஆகாது. அடுத்து
வல் அகாரிப், அகாரிப் என்றால் தேள்கள்.
இந்த மாதிரி ஒரு தேன் என்னது ஆயிட்டு தண்ணியில விழுந்து மௌத்தாகி விட்டாலும் அதை கொண்டும் தண்ணீர் நஜீஸ் ஆகாது. இது ஒட்டுமொத்தத்துக்கான காரணம் என்ன, இவைகள் எந்த ஒன்றிலையுமே என்ன கிடையாது, ஓடக்கூடிய ரத்தம் என்பது கிடையாது. அதனால இவைகள் தண்ணீரில் விழுந்து மூத்தானாலும் அவைகள் தண்ணீரை நஜஸ் ஆக்காது. அடுத்து பாருங்க, ஓ மவுத்து, ஒன்றினுடைய மவுத்து, ஓ மவுத்து மா, ஒன்றினுடைய மவுத்து ஆகிறது. எப்படிப்பட்ட ஒன்று? யஈஷு ஃபில் மாஇ, அந்த ஒன்று என்பது ஆகிறது எதிலே வாழ்கிறது, தண்ணீரிலே. யஈஷுனானது அவைகள் வாழ்கிறது, ஃபில் மாஇ தண்ணீரிலே. அப்படிப்பட்ட ஒன்று மவுத்து எதிலே அது மௌத்தாகிறது, ஃபீஹி அந்த தண்ணீரிலே மௌத்தாகிறது. தண்ணீரில் வாழக்கூடிய ஒன்று தண்ணீரிலே மௌத்தாகிவிட்டால் லா யுஃப்சிதுஹு, அவைகள் தண்ணீரை எனது ஃபசாதாக்காது. எதை போல? கஸ் சமக்கி எனது மீனை போல, வல் லிஃப்தஇ, லிஃப்தனா எனது தவக்காலை போல, வல் சர்தான், சர்தான நண்டு. அப்ப பாருங்க, இப்ப இவைகள் எல்லாம் ஓடக்கூடிய ரத்தமே இதுக்கு இருந்தாலும் இல்லை என்றாலும் இவைகள் என்ன நம்ம பார்க்கணும், இவைகள் எல்லாம் தண்ணீரில் வாழக்கூடியது. என்னது இப்ப இதனுடைய பிறப்பு எங்கதான் இருக்கும், தண்ணீர்ல தான் இருக்கும். அப்ப இது இறக்குறது எப்படி, வெளியே இறக்க வாய்ப்பு இல்லை. அப்ப இவை உள்ளகள் தான் என்னது இந்த தண்ணீருக்குள் தான் இறக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒன்று என்னது அதனுடைய இறப்பை நம்மால் தவிர்க்க முடியாது. அப்ப இவைகள் தண்ணீரில் இறந்து விட்டால் என்ன செய்யணும், அந்த தண்ணீர் ஃபசாத் ஆகுமான்னு கேட்டா ஆகாது. ஏன் இப்படி தண்ணீர் ஃபசாத் ஆகுனா என்ன செய்யணும், நமக்கு என்னது கஷ்டமாகிடும். ஏன் இந்த தண்ணீரிலிருந்து என்னது இந்த தவளை, மீன்கள், நண்டு இவைகள்லாம் தண்ணீரை விட்டு பாதுகாப்பு என்பது நமக்கு சிரமமான ஒன்று. அப்ப இவைகள் தண்ணீரில் மௌத்தாகுவது என்பது என்னது தண்ணீரை பசாதாக்காது. எந்த ஒன்றுக்கு ஓடக்கூடிய ரத்தம் இருக்கோ அந்த ஒன்று எந்த ஒன்றுக்கு ஓடக்கூடிய ரத்தம் இல்லையோ அந்த ஒன்று மௌத்தானாலும் என்ன செய்யாது, தண்ணீர் பசாதாகாது. இன்னும் தண்ணீரிலே பிறக்கக்கூடிய ஒன்று எனது தண்ணீரிலே மௌத்தாகி விட்டாலும் அவைகளை கொண்டு தண்ணீர் நஜீஸாகாது. அது தண்ணீரிலே மௌத்தாகி இருந்தாலும் சரி, தண்ணீருக்கு வெளியே மௌத்தாகி இருந்துச்சு அதை எடுத்து தண்ணிக்குள்ள போறோமானால் அப்ப என்னவாகாது, அவைகளை கொண்டு நஜீஸ் ஆகாது. இதே போல இந்த கல், பக்கு, துபாவை, ஈகள் எல்லாம் தண்ணிக்கு வெளியே நஜீஸ் ஆயுது மௌத்தாகி விட்டது, அதை தூக்கி நம்ம என்ன செய்யணும், தண்ணிக்குள்ள போட்டா அதை கொண்டு நஜீஸ் ஆகுமான்னு கேட்டா நஜீஸ் ஆகாது. அது ஏன்னா அதுல என்ன செய்யல, ஓடக்கூடிய ரத்தம் என்பது அவைகளில் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்து வரக்கூடிய பாடங்களிலே மாவுல் முஸ்தாமலை பற்றி பார்ப்போம். இன்று நாம் பார்த்த எந்தவற்றையெல்லாம் நாம் பார்த்தோமோ அதையெல்லாம் அறிந்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.